மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்லாஹ்வுடைய கிருபையால எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். சரி, போன வாரம் நம்ம கிளாஸ் பார்த்தது ஞாபகம் இருக்கா? அல்ஹம்துலில்லாஹ். சரி, போன வாரம் நம்ம என்னெல்லாம் பார்த்தோம்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய நற்குணங்கள் என்னெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம், அப்படிதானே? மாஷா அல்லாஹ், சுப்ஹானல்லாஹ். சரி, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா, அதோடைய கண்டினியூஷன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய நற்குணம், அவங்களுடைய வாழ்க்கையில என்னெல்லாம் நடந்த விஷயங்கள், அதை வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, அதை வச்சு நம்மளுடைய வாழ்க்கை முறையை நம்ம அமைச்சுக்கணும். ஸோ இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய நற்குணத்துல சிலவற்றை பார்க்க போறோம். அவங்களுடைய வாழ்க்கையில நடந்த நிகழ்வுகளையும் இன்ஷா அல்லாஹ் பார்க்க போறோம். என்னோட ஸ்கிரீன் ஷேர் ஆகுதான்னு மட்டும் எனக்கு பார்த்து இன்ஷா அல்லாஹ் சொல்லுங்க. என்னோட ஸ்கிரீன் தெரியுதா? மாஷா அல்லாஹ். ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். ஓகே, இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படி நடந்திருக்காங்க அவங்களுடைய வாழ்க்கையில, இது வரைக்கும் பார்த்ததுல நம்மளோட நிறைய விஷயங்கள் அவங்களுடைய வாழ்க்கையில நம்ம வந்து பார்த்திருக்கோம். என்ன மாதிரி விஷயங்கள்லாம் அவங்களுடைய வாழ்க்கையில இருந்தது, இன்னும் வந்து அவங்களுடைய நற்குணம் எப்படிப்பட்டதாக இருந்தது, இது வரைக்கும் நம்ம பார்த்த கிளாஸ்ல என்னெல்லாம் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சும்மா டக்குன்னு மெசேஜ் போடுங்க பார்ப்போம். பொறுமை, கண்ணியம், மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ், சுபஹானல்லாஹ். அவருடைய குணம் வந்து குர்ஆனாக இருந்தது. சுபஹானல்லாஹ், மாஷா அல்லாஹ். உதவுவது, நிதானம், அழகிய முறையில் நடந்து கொள்ளுதல். மாஷா அல்லாஹ். சரி, இன்னைக்கு நம்ம சில விஷயங்களை பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். கவனமா இன்ஷா அல்லாஹ் கேளுங்க. என்னன்னா, ஒரு நாள் என்ன ஆகுது அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட வந்து யூதர்கள் சில பேர் வராங்க. சரியா? யூதர்கள் வந்து சில பேர் வரும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அப்போ ஆயிஷா ரலியும் கூட இருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அவங்க கூட ஆயிஷா ரலியும் இருக்காங்க. அப்போ யூதர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்கள்ட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்து உமக்கு மரணம் உண்டாகுக அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. ஒரு சாபம் மாதிரி விட்டுட்டாங்க. இப்படி சொன்ன உடனே ஆயிஷா ரலிக்கு செம்மையான கோவம் வருது. சரியா? கோவம் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, உங்களுக்கே அந்த மரணம் வரட்டும், உங்க அந்த அல்லாஹ்வுடைய சாபம் வந்து உங்க மேல வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணா அப்படின்னு அப்படின்னு சொல்லிட்டு நல்லா திட்டிடுறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆயிஷாவே கொஞ்சம் பொறுமையா இருங்க, பொறுமையை கடைபிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா கிட்ட சொல்றாங்க. அப்போ ஆயிஷா ரலி என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்ன நீங்க இப்படி சொல்றீங்க, அவங்க உங்களை பார்த்து இப்படி சொல்றதை நீங்க பாக்கலையா, நீங்க கேட்கலையா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, நான் கேட்டேன், ஆனா நான் என்ன பதில் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ கேட்டியா அப்படின்னு கேட்கும்போது சொல்லும்போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்கள் மீதே வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்க வார்த்தையில இருந்து ஒரு கெட்ட வார்த்தை வரல, ஒரு சாபம் செய்யக்கூடிய ஒரு வார்த்தை வரல. பட் ஆனா அவங்களுடைய சாபத்தையே அவங்க திருப்பி விட்டுட்டாங்க. இப்படிதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குணம் இருந்துச்சு. இதுல இருந்து நம்மளுக்கு என்ன புரியுது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அப்போ ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வந்து திட்டிட்டாங்க. ஏன்னா என்ன ஒரு எல்லா ஹஸ்பண்ட் இப்படி பண்ணும்போதும் ஒய்ஃபுக்கு கோவம் வரதான் செய்யும், அப்படிதானே? சோ அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, உங்கள் மீதே வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து திருப்பி சொன்னதை நீங்க கேட்கலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டாங்க. அப்போ சொன்ன உடனே இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வார்த்தை அதாவது வாயில இருந்து ஒரு வார்த்தை கூட தப்பான வார்த்தை வரல. ஒரு சாப விடக்கூடிய வார்த்தையோ இல்லைன்னா கெட்ட வார்த்தையோ எதுவுமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்லல. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை முறை வந்து அவங்களுடைய நம்ம ஒரு ஹதீஸ் பார்த்தோம். நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல நம்ம பார்த்தோம்னு நினைக்கிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து தெரிந்தோ தெரியாமலோ அவங்களுடைய வார்த்தை வாயில இருந்து ஒரு கெட்ட வார்த்தை கூட வரல, வந்ததே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹதீஸ் இருக்கு. அதோடைய சான்று தான் இது. சுபஹானல்லாஹ். இதே சிச்சுவேஷன் வந்து நம்ம வாழ்க்கையில வந்துதான் நம்ம என்ன பண்ணிருப்போம்? கண்டிப்பா ரொம்ப கோவமாயி நம்மள திருப்பியும் சாபம் விட்டுருப்போம், கண்டிப்பா விட்டுருப்போம். ஏன்னா அவ்வளவு கோவம் வரும். இப்படி ஒரு வெளிப்படையாக நம்ம பேசியிருப்போம் கண்டிப்பா. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ரொம்ப பொறுமையா இருந்தாங்க அந்த சுச்சுவேஷன்ல. அதே மாதிரி இன்னொரு சம்பவத்துல என்ன அப்படின்னா, சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட ஒரு சஹாபி வந்து நடந்து போயிட்டு இருக்காங்க. சரியா? அப்போ நடந்து போயிட்டு இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அவங்களுடைய மேலாடை அவங்க எப்படி போட்டிருக்காங்க அப்படின்னா, ரொம்ப கனமான ஒரு மேலாடை. அவங்க அதோட ஓரங்கள் எப்படி இருக்கு அப்படின்னா நல்ல கனமானதா இருக்கு. சரியா? அப்போ கனமாக கனமாக இருக்கும்போது ஒரு கிராமவாசி என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்களுடைய மேலாடைய புடிச்சு நல்லா இழுக்கிறாங்க. எப்படி கடினமா இழுக்கிறாங்க. சரியா? இழுக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா, அவங்களுடைய தோல் இருக்குல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய தோல், அந்த தோல்ல வந்து ஒரு கோடு விழுற அளவுக்கு, அதாவது அந்த எப்படி சொல்ல, அந்த இது விழுற அளவுக்கு அதனுடைய அடையாளம். அந்த என்னாச்சு, ஸ்கிரீன் தெரியலையா? சரி, ஓகே. இப்போ அந்த கடுமையாக இழுக்கும் போது உங்களுடைய தோல் பகுதியில என்ன ஆச்சு அப்படின்னா, நல்ல ஒரு அந்த இது தெரியுது, அடையாளம் தெரியுது, இழுத்ததற்கான அடையாளம். சரியா? தெரியும் போது என்ன ஆகுது அப்படின்னா, அந்த கிராமவாசி என்ன சொல்றாங்க அப்படின்னா, உங்களுடைய செல்வத்துல இருந்து எனக்கு கொஞ்சம் தாங்க, தானம் கேட்கறதுக்காக வந்திருக்காங்க. சரியா? அந்த கிராமவாசி என்ன பண்றாங்க, எனக்கு தர்மம் தாங்க அந்த மாதிரி கேட்கறதுக்காக வந்திருக்காங்க. இவ்வளவு கடுமையா நடந்திருக்காங்க. சரியா? நம்ம இந்த சுச்சுவேஷன்ல என்ன பண்ணுவோம்? இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நம்மளுக்கு நடக்குது, வெளியில வந்து ஒரு ₹1 ₹2 கேட்க ஆள் வந்தாலே இப்பதான் கொடுத்து அமைச்சேன், என்ன நீ இத்தனை தடவை வந்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோவப்படுவோம். அப்படிதானே? எத்தனை பேர் தான் வருவீங்க, எத்தனை பேர் தான் வந்து வருவீங்க, எத்தனை பேருக்கு தான் நம்ம தர அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம். கண்டிப்பா அப்படிதானே? இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு ₹1 ₹2 அவங்க வந்து ஒண்ணுமே பண்ணிருக்க மாட்டாங்க, கொஞ்சம் தாங்கம்மா அப்படின்னு தான் கேட்டிருப்பாங்க. ஆனா அதுக்கே நம்மளுக்கு கோவம் வரும். ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அந்த கிராமவாசி எவ்வளவு கடுமையா நடந்திருக்காங்க, ஜஸ்ட் ஒரு தர்மத்துக்காக தான் அப்படி பண்ணிருக்காங்க. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க அந்த டைம்ல என்ன பண்ணாங்க அப்படின்னா, அவங்கள திரும்பி பார்த்து சிரிச்சிருக்காங்க. யாருக்காவது இந்த மாதிரி தோணுமா? நம்மளே நம்ம நடக்கும்போது நம்மளே அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில நடந்துருந்துச்சு அப்படின்னா, யாராவது நம்ம சும்மா ஷாலை புடிச்சு தெரியாம இழுத்துட்டா கூட, என்ன ஆச்சு உனக்கு அறிவு இல்லையா, எப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்போம்ல. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அவங்கள பார்த்து சிரிச்சாங்க. சிரிச்சு அவங்க சஹாபாக்கள்கிட்ட சொல்லியிருக்காங்க, அன்பளிப்பு வழங்குங்க, அவங்கள்ட்ட வந்து அவங்களுக்கு வந்து தாங்க, அந்த தர்மத்தை தாங்க, அவங்க கேட்கறது தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு குணம் யாருக்கு வரும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அவ்வளோ ஒரு நற்குணம் உடையவர்களாக வாழ்ந்திருக்காங்க. இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது நம்மளுக்கு என்ன தெரியுது அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி வாழ்ந்திருப்பாங்க? ஏன்னா கொஞ்சம் கூட ஒரு கோபம் வராம அவ்வளவு பொறுமையா இருந்திருக்காங்க. சுபஹானல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் இதெல்லாம் படிக்கும்போது நம்மளுக்கும் இந்த மாதிரி நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஷா அல்லாஹ் நம்ம தோணணும் மனசுல. இன்ஷா அல்லாஹ் இந்த மாதிரி நம்மளும் ஆகணும். ஓகேவா? அந்த நியத்தை நம்ம வைக்கணும் இன்ஷா அல்லாஹ்.
அதே மாதிரி என்னன்னா, ஒரு இந்த இந்த விஷயத்த நம்ம பார்க்கும்போது சும்மா லைட்டா என்ன ஆகுது அப்படின்னா, சட்டையை பிடிச்சி இழுத்தாலோ இல்லைன்னா லைட்டா பண்ணா கூட என்ன அப்படின்னு சொல்லி திரும்பி பார்ப்போம், கோவமா திரும்பி பார்ப்போம். யாராவது இப்படி பண்ணாங்க அப்படின்னா சும்மா தெரியாம இருந்துட்டா கூட. ஆனா நபிசுல்லாசம் வந்து அவ்வளோ நல்ல முறையில நடந்திருக்காங்க மத்தவங்க கிட்ட. சுபஹானல்லாஹ். அப்புறம் இன்னொரு சம்பவத்துல நம்ம படிக்கிறோம். இதே மாதிரி நபிசல்லா இதே மாதிரி ஒரு சம்பவம் தான். நபிசல்லா அலைஹிஸ்ஸலாம் வந்து என்னன்னா பள்ளிவாசல்ல இருக்காங்க. சரியா? பள்ளிவாசல்ல இருக்கும்போது என்னாச்சு அப்படின்னா, ஒருத்தங்க வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, அதே மாதிரி அவங்களுடைய மேலாடையை பிடிச்சி இழுக்கிறாங்க. அந்த தழும்பு வந்து விழுது. சரியா? அதே மாதிரி பிடரியில வந்து அந்த தழும்பு விழுது. அந்த மாதிரி இழுக்கிறாங்க போட்டு அவங்களுடைய மேலாடைய. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, இழுத்துட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னா, எனக்கு வந்து அல்ல உங்களுக்கு அல்லாஹ் கொடுத்ததுல இருந்து எனக்கு கொஞ்சம் தர்மம் தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. கேட்கும் போது அவங்க எப்படி கேக்குறாங்க அப்படின்னா, அவங்களுடைய பேச்சே சரியில்லை. எப்படின்னா, உன்னுடைய அப்பா காசா இல்ல உன்னுடைய காசா, நீ தா, உன்னுடைய காசு தரப்போறது கிடையாது, உங்க அப்பா காசு தரப்போறது கிடையாது, நீ வந்து இதுல இருந்து தான் தரப்போற, அதாவது அந்த செல்வ அல்லாஹ் கொடுத்த செல்வத்துல தான் தரப்போற, நீ தா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ரொம்ப கடுமையான முறையில கேக்குறாங்க. சரியா? என்ன கேக்குறாங்க அப்படின்னா, 2 ஒட்டகங்கள் நிறைய பொருட்களை கேக்குறாங்க. சரியா? இப்படி கேட்டா நம்ம என்ன பண்ணுவோம்? இந்த மாதிரி ஒரு பேச்சு நம்ம கிட்ட வந்துச்சுன்னா என்ன பண்ணுவோம் நம்ம? அதெல்லாம் தர முடியாது, என்ன நீ ரொம்ப ஓவரா பேசுற, தர்மம் கேட்க தானே வந்திருக்க, நீ என்ன இப்படி பேசுற அப்படின்னு நம்ம கண்டிப்பா கேட்போம்ல. கண்டிப்பா இந்த ஒரு நிலைமை நம்மளுடைய வாழ்க்கையில வந்துச்சுன்னா கண்டிப்பா இந்த விஷயத்த நம்ம கேட்போம். இந்த மாதிரிதான் நம்ம பண்ணுவோம். ஆனா நபிசுல்லாசம் வந்து என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, அவங்க வந்து விடவே இல்லை. அந்த கிராமவாசி வந்து விடவே இல்லை. அவங்க குடுக்குற வரைக்கும் நான் விட மாட்டேன், நான் குடுக்குற வரைக்கும், நீங்க வந்து எனக்கு செல்வம் குடுக்குற வரைக்கும் நான் விட மாட்டேன் உங்களுடைய மேலாடைய அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப நபிசுல்லா சொல்றாங்க, நீங்க விடுங்க நான் தரேன் அப்படின்னு சொல்றாங்க. இல்ல நான் விட மாட்டேன். அந்த மாதிரி 3 முறை அந்த மாதிரி நடக்குது. நடந்ததுக்கு அப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா, சஹாபாக்கள் இதை பார்த்து சும்மாவா இருப்பாங்க? கண்டிப்பா அவங்களுக்கு கோவம் வரும், அப்படிதானே? அப்ப சஹாபாக்கள் வந்து விரைந்து வராங்க. என்ன எப்படி நடந்துட்டு இருக்கீங்க ரசூலுல்லாஹ்ட்ட அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நல்லா கோவத்துல வராங்க. அப்ப கோவத்துல வரும்போது நபிசுல்லாசம் சொல்றாங்க, நான் சொல்ற வரைக்கும் யாரும் இடத்த விட்டு அசையக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. நபிசுல்லாசம் சொன்னதுக்கு அப்புறம் யாரும் கேட்காம இருப்பா? யாருமே அசையல. சரியா? அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா, சரி, ஒரு ஒட்டகத்துல வந்து கோதுமையும் இன்னொரு ஒட்டகத்துல வந்து பேரித்த பழத்தையும் வச்சுட்டு இவங்களுக்கு தந்துருங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ எவ்வளவு கடுமையான ஒரு மனிதர் வந்து நபிசுல்லாசம்ட்ட இவ்வளவு கடுமையா நடந்திருக்காங்க. பட் ஆனாலும் நபிசுல்லாசம் என்ன பண்றாங்க, பொறுமையா இருந்து ரொம்ப அழகிய முறையில அந்த கையாண்டு இருக்காங்க அந்த ஒரு விஷயத்த, அந்த ஒரு சம்பவத்தை.
இதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ரொம்ப ஒரு எப்படி சொல்லலாம், எல்லார் மனசுலயும் இடம் பிடிச்ச ஒரு மனிதராக இருக்காங்க. சுப்ஹானல்லாஹ். இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது எவ்வளவு ஆச்சரியமா இருக்கும் நம்மளுக்கு. இந்த மாதிரிலாம் மனுஷங்க இருப்பாங்களா, அதாவது இந்த மாதிரிலாம் இருந்திருக்காரா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இருந்திருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தோணும். ஆனா உண்மையிலேயே அப்படிதான், ரொம்ப ஒரு அழகிய முறையில நடக்கக்கூடிய மனிதராக தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இருந்திருக்காங்க. சுப்ஹானல்லாஹ். முஆத் அலி வந்து அறிவிக்கிறாங்க. முஆத் அலி என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு ஈராக், அதாவது சாரி ஈராக் இல்ல, எப்படின்னா ஒரு ஊர், சரி அது எனக்கு சரி ஒரு நிமிஷம். முஆத் அலியை வந்து யமன் நாட்டுக்கு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஆட்சி செய்யறதுக்காக அனுப்பிட்டாங்க. சரியா? அப்போ ஆட்சி செய்யறதுக்காக அனுப்பும் போது என்ன ஆகுது அப்படின்னா, ஊர் எல்லை வரைக்கும் நடந்து வராங்க. எப்படி நடந்து வராங்க அப்படின்னா, முஆத் அலி வந்து மேல உட்காந்துருக்காரு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து நடந்து வந்துட்டு இருக்காங்க. சரியா? அப்போ முஆத் அலி வந்து வாகனத்துக்கு மீது அமர்ந்திருக்காரு. சரியா? அப்போ எந்த ஒரு தலைவர் இப்படி பண்ணுவாரு, இப்படி பண்ணுவாங்க? எப்படி ஒரு ஆட்சியை வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா, அவங்க தான் கார்ல போவாங்க, இவங்க வந்து வேற பின்னாடி வேற கார்ல வருவாங்க, அந்த மாதிரிதான் நடக்கும். ஆனா நபிசுல்லாசம் வந்து எவ்வளவு பெருந்தன்மையா நடந்திருக்காங்க இந்த விஷயத்துல. எப்படி அப்படின்னா, முஆத் அலி வந்து வாகனத்துல இருக்காங்க, நபிசுல்லாசம் வந்து கீழே நடந்து கொண்டு சென்றிருக்காங்க. அவங்க ஊர் எல்லை வரைக்கும் விட்டுட்டு வந்திருக்காங்க. சரியா? இப்படி நம்ம வந்து இப்படி வேற யாராவது இருந்திருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா இப்படி பண்ணிருக்க மாட்டாங்க. நீயே போய்க்கோ, நான் எதுக்கு வரணும், நான் தான் ஆட்சி கொடுத்துட்டேன்ல உனக்கு, நீயே போய்க்கோ அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. யாரும் இந்த மாதிரி பொறுப்பா இது மாதிரி யாருமே பண்ண மாட்டாங்க. சுப்ஹானல்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து பண்ணியிருக்காங்க இந்த மாதிரி. அப்புறம் இன்னொரு சம்பவம் என்ன அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒரு பெண்மணி, சரியா? இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது ஏன் நம்ம இதெல்லாம் படிக்கிறோம், திருப்பி திருப்பி நம்ம சொல்றது வந்து என்னன்னா, ஏன் இதுக்கு படிக்கிறோம், நம்ம ஜஸ்ட் தெரிஞ்சுக்கிறதுக்காக கிடையாது, நம்மளுடைய வாழ்க்கை முறையில இதெல்லாம் நம்ம வந்து இது பண்ணணும், நடைமுறைப்படுத்தணும். அப்பதான் நம்ம படிக்கிறதுக்கு வந்து யூஸ்ஃபுல். சரியா? நம்ம சும்மா ஹதீஸ் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி நடந்துட்டாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் பார்க்காம நம்மளுடைய வாழ்க்கை முறையில நடைமுறைப்படுத்தணும். யார் ஒருவர் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒரு ரோல் மாடலை வச்சிருக்காங்களோ அவங்களால மட்டும்தான் இந்த மாதிரி பண்ண முடியும். இன்ஷால்லா நம்ம வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ரோல் மாடலை வச்சு பண்ணணும். சரியா? இன்ஷால்லா கண்டிப்பா பண்ணுவோம்.
அப்போ இன்னொரு ஹதீஸ்ல வந்து நம்மளுக்கு இது இன்னொரு சம்பவத்துல நம்ம பாக்குறோம். என்ன அப்படின்னா, ஒரு இது இருக்குது, அது வந்து நம்மளுடைய ஹபரஸ்தான் இருக்கு. சரியா? ஹபரஸ்தானா என்னன்னு தெரியுதுல, அடக்கஸ்தலம். ஓகேவா? அதுல வந்து ஒரு பெண்மணி உட்கார்ந்து அழுதுட்டு இருக்காங்க. சரியா? அப்போ அழுதுட்டு இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து வராங்க. வந்து ஏன் இப்படி அழுதுட்டு இருக்கீங்க, அதாவது பொறுமையா இருங்க, பொறுமையை கடைபிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவுரை பண்றாங்க அந்த பெண்மணிக்கு. அப்போ அந்த பெண்மணி என்ன பண்றாங்க அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து, அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்மணிக்கு தெரியாது. அதனால என்ன பண்றாங்க அப்படின்னா, உன் வேலையை பார்த்துட்டு போ, உனக்கு என்ன தெரியும், என்னுடைய கஷ்டம் உனக்கு வந்தாதான் உனக்கு தெரியும், உனக்கு வந்தாதான் தெரியும், அதனால நீ வந்து வேலையை பார்த்துட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. சொன்ன உடனே அப்போ அந்த என்ன ஆகுது அப்படின்னா, அந்த பெண்மணிட்ட வந்து சொல்லப்படுது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் இந்த மாதிரி வந்து சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அந்த பெண்மணி என்ன பண்றாங்க அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போயிட்டு, நீங்க தான் வந்தீங்க, எனக்கு தெரியாது, அதனால நான் வந்து இப்படி பேசிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதாவது துன்பம் ஏற்படும் முன்னாடி நம்ம வந்து துன்பம் ஏற்பட்ட உடனே நம்ம பொறுமை கொள்றதுதான் அந்த பொறுமை. இல்ல அதுக்கப்புறம் நம்ம எல்லாமே ஃபீல் பண்ணிட்டு எல்லாம் அதாவது எல்லா வார்த்தையும் பேசிட்டு திட்டிட்டு இதுக்கப்புறம் நம்ம வந்து ஐயோ திட்டிட்டோமே, நம்ம பொறுமையா இருந்திருக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கிறது வந்து பொறுமை கிடையாது. சரியா? அதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இதுல இருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்ட்ட அந்த பெண்மணி நீ வேலையை பார்த்துட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கும் போது, வேற அந்த இடத்துல மத்தவங்க யாராவது இருந்திருந்தாங்க அப்படின்னா, ஏன் நாமளே இருந்திருந்தோம் அப்படின்னா நான் யாருன்னு தெரியுமா உனக்கு, நீ ஏன் இப்படி பேசுற, நீ இப்படி பேசுற அளவுக்கு நீ உனக்கு தைரியம் இருக்கா, இந்த மாதிரி எல்லாம் கண்டிப்பா கேட்டிருப்பாங்க. அப்படித்தானே? ஒரு பெரிய தலைவராக இருந்தாங்க அப்படின்னா இந்த மாதிரி எல்லாம் பேச்சு நம்மளுக்கு நம்ம காதுல விழும்போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நான் யாருன்னு தெரியுமா, என்னையே நீ வந்து இப்படி பேசுறியா அப்படின்னு சொல்லிட்டு திட்டிருப்பாங்க. ஆனா அந்த டைம்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு பெரிய ஒரு மனிதர், அந்த டைம்ல எவ்வளவு பொறுமையா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடந்திருக்காங்க. அவங்க கூட சஹாபாக்களும் இருந்திருக்காங்க. ஆனா சஹாபாக்கள் வந்து ஒரு வார்த்தை கூட அந்த டைம்ல பேசல. அதுக்கப்புறம் தான் தெரியப்படுத்தப்படுது அவங்கள வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் இப்படி வந்து பேசுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த டைம்ல யாருமே ஒரு வார்த்தை சொல்லல. சுப்ஹானல்லாஹ், மாஷா அல்லாஹ். சோ இப்படி நடந்திருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இவ்வளவு ஒரு பொறுமையான ஒரு மனிதராக இருந்திருக்காங்க. இது ஏன் அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒரு அவங்களுடைய பதவி, அவங்க நினைச்சிருந்தாங்க அப்படின்னா ஒரு செகண்ட்ல அவங்க ஆடம்பரமா வாழ்ந்துட்டு போயிருப்பாங்க. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி நடக்கல. அவங்க வந்து பதவிக்கு ஆசைப்பட்டது கிடையாது, எந்த ஒரு அதிகாரத்துக்கும் ஆசைப்பட்டது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இதுல இருந்து நம்மளுக்கு தெரியுது. சுபஹானல்லாஹ்.
யாரா இருந்தாலும் இந்த ஒரு நம்மளே இருந்தாலும் வேலையை பார்த்துட்டு போ, சும்மா நம்ம ஒரு அட்வைஸ் பண்ண போயிருப்போம் யாருக்காவது, உனக்கு என்ன வேலையை பார்த்துட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க அப்படின்னா நம்ம நினைப்போம், இவளுக்கெல்லாம் போய் அட்வைஸ் பண்ணோம் பாரு அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா நம்ம நினைப்போம், அப்படிதானே? ஆனா நபிசுல்லாசம் வந்து அந்த மாதிரி நடந்துக்கல. அவர் ஒரு அற்புதமான ஒரு மனிதர் நபிசுல்லாசம். சுப்ஹானல்லாஹ். அதே மாதிரி அந்த பெண்மணி வந்து நபிசுல்லாசமுடைய அவங்களுடைய வீட்டுக்கு போகும்போது எந்த ஒரு காவலாளியும் அவங்க பார்க்கல, யாரும் வந்து பாடி கார்டோ யாரும் இல்ல. அதுக்கு அத்தனைக்கும் நபிசுல்லாசம் வந்து அந்த ஊருடைய தலைவர், உம்மத்துடைய தலைவர், அப்படிதானே? அப்படி இருக்கும்போது எந்த ஒரு காவலாளியும் இல்ல, ரொம்ப சாதாரணமா இருந்துச்சு அவங்களுடைய வீடு. எந்த ஒரு ஆடம்பரமான ஒரு விஷயமும் அங்க இல்ல, பெரிய வீடும் இல்ல, குட்டியானதுதான். எல்லாமே ரொம்ப சாதாரணமா இருக்கக்கூடிய ஒரு மனுஷராக தான், மனிதராக தான் நபிசுல்லாசம் வந்து வாழ்ந்துருக்காங்க. அப்போ இதே இது நீங்க நினைச்சு பாருங்க, இப்போ இருக்கிற பெரிய ஆட்கள் அவங்ககிட்ட வந்து இந்த மாதிரி நம்ம பேசிட்டு உயிரோட நம்ம இருக்க முடியுமா? கண்டிப்பா ஒண்ணு இந்த மாதிரி பேசுனதுக்கு ஜெயில தூக்கி போட்டிருப்பாங்க, இல்லைன்னா வேற ஏதாவது நடந்திருக்கும். ஆனா அவ்வளவு பெரிய ஒரு தலைவர் அவங்கள பார்த்து இப்படி சொல்லிட்டாங்க, தெரியாம சொல்லியிருந்தா கூட இப்படிதான் நடக்கும். அவங்கள பார்த்து இப்படி சொல்லிட்டாங்க, ஆனா எந்த ஒரு விஷயமும் அங்க நடக்கல. நபிசுல்லாசம் மன்னிச்சுதான் விட்டுருப்பாங்க தெரியாம பண்ணதுக்கு. சுப்ஹானல்லாஹ். அதே மாதிரி நபிசுல்லாசம் வந்து அறிவுரை சொல்றதுலயும் ஒரு, அதாவது என்னன்னா, ஒருத்தருக்கு அறிவுரை சொல்லும் போது நபிசுல்லாசம் வந்து கூப்பிட்டு சொல்லலாம், நீ அவங்கள இங்க கூப்பிடு, நான் அறிவுரை சொல்லணும் அந்த மாதிரி சொல்லியிருக்கலாம். ஆனா நபிசுல்லாசம் அப்படி சொல்லல. என்ன பண்ணாங்க அப்படின்னா, வீட்டுக்கு போய் அவங்களுக்கு அறிவுரை சொன்னாங்க. அதோட சம்பவம் என்ன அப்படின்னா, அப்துல்லா பின் அம்ர் அலி அவங்க வந்து அறிவிக்கிறாங்க. அவங்க சொல்றாங்க, நான் வந்து நான் நோன்பு நோட்டு இருப்பேன், நிறைய நோன்பு நான் வைப்பேன், நான் வந்து நிறைய நோன்பு வைப்பேன், வச்சுக்கிட்டே இருப்பேன். அந்த செய்தி வந்து நபிசுல்லாசம் அவங்ககிட்ட வந்து போச்சு. அந்த ரசுல்லாட்ட வந்து அந்த செய்தி வந்து அவங்களுடைய தெரிவிக்கப்பட்டது. சரியா? அப்போ போனதுக்கு அப்புறம் ரசுல்லா காதுக்கு போனதுக்கு அப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா, நபிசுல்லாசம் என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்களுடைய வீட்டுக்கு வராங்க. சஹாபியுடைய நேமா அப்துல்லா பின் அம்ருல் அலி ரலியல்லாஹு அன்ஹு. சரியா? அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, நிறைய நோன்பு வைப்பாங்க. அந்த நோன்பு வைக்கிற நிறைய நோன்பு வச்சுட்டே இருப்பாங்க. அந்த செய்தி வந்து நபிசுல்லாசம் காதுக்கு போகுது. அப்போ ரசூல்லா வந்து அவங்களோட வீட்டுக்கு வராங்க. சரியா? வீட்டுக்கு வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, வந்ததுக்கு அப்புறம் அந்த சஹாபி என்ன பண்றாங்க அப்படின்னா, தலையணை, அதாவது நம்ம பனை இருக்குல்ல, பனை மரம், அதோடைய இலைகள் அதை வந்து உள்ள வச்ச ஒரு தலையணையை வந்து நபிசுல்லாசம்காக வைக்கிறாங்க, அதுல உட்காரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? அப்படி போட்டதுக்கு அப்புறம் நபிசுல்லாசம் என்ன பண்றாங்க அப்படின்னா, அதுக்கு மேல உட்காராம தரையில உட்கார்றாங்க. சரியா? தரையில உட்கார்ந்து இதுல இருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது அப்படின்னா, நபிசுல்லாசம் வந்து எந்த ஒரு ஆடம்பரத்தையும் விரும்ப மாட்டாங்க, எளிமையான முறையில தான் இருப்பாங்க நபிசுல்லாசம். சோ அங்க தரையில உட்கார்ந்து இருப்பாங்க. அப்போ என்ன அப்படின்னா அவங்க சொல்றாங்க, நான் வந்து மாசத்துக்கு 3 நாள் நோன்பு வச்சுக்கிட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சஹாபி கேக்குறாங்க. அப்ப சொல்றாங்க, நீங்க வந்து நீங்க வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா, 3 நாட்கள் நோன்பு நோற்பது வந்து போதுமானது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஏன்னா அவங்க வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, வச்சுக்கிட்டே இருக்காங்களா நோன்பு, ரொம்ப இதா இருக்காங்க. அப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா நபிசுல்லாசம், நீ வந்து 3 நாட்கள் நோன்பு வைக்கிறது உனக்கு வந்து போதுமானது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்போ திருப்பி அந்த சஹாபி கேக்குறாங்க, எனக்கு நான் 5 நாட்கள் நோன்பு வைத்துக் கொள்ளட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. திரும்பி வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீ 5 நாட்கள் நீங்க நோன்பு வச்சு கொள்ளுங்க அப்படின்னு சொல்றாங்க. திருப்பியும் என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த சஹாபி ரசூலாட்ட கேக்குறாங்க, நான் வந்து 7 நாட்கள் நோன்பு வச்சுக்கிட்டுமா அப்படின்னு கேக்குறாங்க. கேட்டதுக்கு அப்புறம் அந்த சஹாபி, அதாவது நபிசுல்லாசம் சொல்றாங்க, நீ 7 நாட்கள் வந்து நீ நோன்பு வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. திருப்பியும் அந்த சஹாபி கேக்குறாங்க, நான் 9 நாள் நோன்பு வச்சுக்கிட்டுமா அப்படின்னு கேக்குறாங்க. அப்போ அந்த நபிசுல்லாசம் சொல்றாங்க, நீ 9 நாள் நோன்பு வச்சுக்கோ அப்படின்னு, அதாவது வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. திருப்பியும் அந்த சஹாபி கேக்குறாங்க, நான் 11 நாள் நோன்பு வச்சுக்கிட்டுமா அப்படின்னு கேக்குறாங்க. அப்போ நபிசுல்லாசம் சொல்றாங்க, நீங்க வந்து நோன்பு வைக்கிறது எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வைக்கிறது வந்து ரொம்ப சிறந்தது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரியா? இதே மாதிரி சொல்லிட்டே இருக்கும்போது ஒரு அட்வைஸ் பண்றதுக்கு கூட நபிசுல்லாசம் வந்து எவ்வளவு பெரிய ஆள் அப்படிதானே, அட்வைஸ் பண்றதுக்கு கூட அவங்களுடைய வீட்டுக்கு போய் அட்வைஸ் பண்றாங்க. இதே இது வந்து அவங்கள கூப்பிட்டு வச்சு நீங்க அவங்கள கூப்பிடுங்க, நான் அவங்களுக்கு வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லாம அவங்களுடைய வீட்டுக்கு போய் அமர்ந்து அட்வைஸ் பண்றாங்க. சுபஹானல்லாஹ். எந்த ஒரு தலைவர் இப்ப நீங்க பாத்தீங்கன்னா கூட எந்த ஒரு தலைவர் இந்த மாதிரி பண்றாங்க? கண்டிப்பா இந்த மாதிரி பண்ற தலைவர் இந்த யாரையுமே நீங்க பாத்திருக்க மாட்டீங்க நபிசுல்லாசம் தவிர. இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நம்மளுக்கு ஏன் நம்ம கத்துக்கிறோம்? நம்மளும் இன்ஷா அல்லாஹ் ஃபியூச்சர்ல ஏதாவது ஒரு தலைமை பொசிஷனுக்கு நம்ம போகணும்னா கூட அது வந்து நமக்கு தலைகணமா ஆயிடக்கூடாது. நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரோல் மாடலை வச்சுக்கிட்டு ரொம்ப அழகிய முறையில நம்ம வந்து நடந்துக்கணும். அதுதான் நம்ம இதுல இருந்து கத்துக்கிற விஷயம்.